ஹலோ எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா mandi rice அண்ட் மாசி சம்பலோட ரெசிபி. நார்மலாக mandi rice வந்து எனக்கு பிடிக்காது, கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது, because briyani அளவுக்கு இருக்காதுன்ட்டு. பட் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து கொஞ்சம் நாங்களே வந்து ட்ரை பண்ணது, நிறைய இது பார்த்து அதுக்கப்புறம் எது பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்த்து பண்ணது. ஸோ கொஞ்சோண்டு ஆனியன் போட்டுட்டு அதை ஃப்ரை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து briyani மசாலா இருக்குல்ல ட்ரைடு, அதை எல்லாத்தையும் போட்டுடணும். அதுக்கப்புறம் கார்லிக், க்ரீன் சில்லி, அவ்வளோதான். அதெல்லாம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்புறம் வந்து mandi ரைஸோட பவுடர் இருக்குல்ல, mandi மசாலான்ட்டு, அதை ஆக்சுவலி ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் காட்டல, நாங்கள் அதை ரெசிபியாக ஷார்ட்ஸில் எல்லாத்துலேயும் எதுலையா போட்டுருவோம். ஸோ அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு அதை மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆக்சுவலி சிம்மில் வச்சிடணும், தீஞ்சு போயிடும் இல்லாட்டி இந்த பவுட்ரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கார்லிக், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்குல்ல, அரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கோம். அதையும் இது பண்ணலாம். ஆக்சுவலி இது ஒரு கிலோவுக்கு பண்ணுற rice வந்து ஒன் கேஜி எடுத்திருக்கோம். அதுக்கு பண்ணுறது கரெக்டான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறோம். ஸோ அதை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கிறப்ப சால்ட் சால்ட்டு எவ்வளோ நம்ம இஷ்டம் தான், நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ அளவுலாம் இல்லை, ஜஸ்ட்டு டேஸ்ட் பார்த்துட்டே பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். அதை வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். ஆக்சுவலி சிம்மில் வச்சு பண்ணணும். நான் mandi மசாலா வந்து அப்படியே ப்ரௌன் ஆயிரும் டக்குன்னு. ஸோ அது சிம்லேயே இருக்கணும், சிம்லேயே இது பண்ணணும். ஸோ ஈஸியாக பண்ணிடலாம், ரொம்ப briyani அளவுக்கு அவ்வளோ இதெல்லாம் இல்லை, அவ்வளோதான். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு கப் பாஸ்மதி ரைஸ்க்கு வந்து ஒன்றரை கப் தண்ணி போட்டிருக்கோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நாங்கள் போட்டுட்டோம். ஸோ அந்த இது போட்டதுக்கப்புறம் வந்து அதை வந்து நல்லா சூடாக்க வச்சிடணும். சூடாக்கிட்டு சிம்லேயே வச்சுட்டு இப்போ வந்து நம்ம மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதை வந்து ஆட் பண்ணணும் கொஞ்சமாக. ஆக்சுவலி லெமன் இருக்குல்ல, அது வந்து ட்ரை பண்ணி வச்சுக்கணும். ஆக்சுவலி இது வாங்கக்கூட தேவையில்லை, நார்மலாக இங்கெல்லாம் கிடைக்காது. நம்ம வந்து லெமனையே எடுத்துகிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுட்டே வந்தோம்னா அந்த மாதிரி ட்ரை ஆகிடும். ஸோ அதை ரெண்டு ரெண்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் Chicken தான் மெயின். இதில் இருக்கிற டேஸ்ட்டு தான் அந்த தண்ணியில் இறங்கி அந்த ரைஸ்க்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ Chicken எவ்வளோ போடுறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஆக்சுவலி இதுக்கு ஒரு இது இருக்குது. ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இதை வேக வச்சிடணும். சிக்கனோட இதெல்லாம் இறங்குனதுக்கப்புறம் மல்லி இருக்குல்ல, மல்லி புதினா இருக்குல்ல, அதை ஆட் பண்ண. ஆக்சுவலி என் பிரதர் தான் இந்த டிஷ் பண்ணுறாரு, நாங்கள் ஆக்சுவலி பண்ணதே கிடையாது. ஆக்சுவலி இதில் இருக்க ஃபுல்லாகவே யூடியூப் எல்லாம் பார்த்துட்டு குவான்டிட்டி கரெக்டாக சால்ட்டு கூட எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஆட் பண்ணி பண்ணுறாரு. ஸோ நம்மலாம் வந்து நார்மலாக அப்படி எப்படி போட்டுருவோம்ல, ஸோ இவர் அப்படி இல்லை, எல்லாமே கரெக்டாக எவ்வளோக்கு எவ்வளோ அளவு பார்த்து பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வேக வச்ச Chicken இருக்குல்ல, அதை தனியாக எடுத்துடணும். ஏன்னா ஜஸ்ட்டு வேக வச்சது தானே, டேஸ்ட் இருக்காது. இதில் இருக்கிற எசன்ஸ்லாம் அதில் இறங்கியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து rice போடணும். சிக்கனை எடுத்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு அதை போ நல்லா போட்டுட்டு அதை க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். சிம்மில் சிம்லேயே வேகட்டும். இப்போ வந்து Chicken இருக்குல்ல, நம்ம எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. அதை வந்து என்ன பண்ணணும்னா, அதுக்கு முன்னாடி ஆக்சுவலி இவர் இது பண்ணியிருக்கார், சார்கோல் இருக்குல்ல, இது வந்து Chicken வேக வைக்கிறதுக்காக பண்ணியிருக்காரு. சார்கோல் எடுத்துகிட்டு நல்லா அடுப்பில் பற்ற வச்சு இந்த மாதிரி சட்டி இருக்குல்ல, அது அதுக்குன்னே வச்சுருக்காங்க. அதில் வச்சுட்டு நல்லா ஹீட் ஆக்கிட்டே வராங்க. அது சைடில் இதாகிட்டு இருக்கிறப்ப எங்கள் அம்மா வந்து மந்திக்கு சிக்கன் மந்திக்கு வந்து அந்த தந்தூரி Chicken மாதிரி செய்வாங்க. அதுக்காக mandi powder, chilli powder, pepper, salt, அப்புறம் வந்து லெமன் ஆயில் இருக்குல்ல, நிறையா ஆயில் போட்டு, இதுதான் தண்ணியெலாம் போடக்கூடாது, ஜஸ்ட் வெறும் ஆயிலை போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம், நம்மளுக்கு அது கூட நம்மளுக்கு எந்த மசாலா வேணும் எப்படி வேணும்னு பார்த்துட்டு போடணும். லெமன் கம்பல்சரியாக போடணும் இதுக்கு. ஸோ லெமன்லாம் போட்டுட்டு இதுதான் இது, தண்ணியெலாம் இல்லை, இது just lemon juice, pure lemon juice, அதையும் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் இங்கே இதே இது சார்கோல் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தந்தூரி வைக்க க்ரில்லாம் இல்லை, ஸோ இதில் தான் பண்ணுவோம் நாங்கள். இதை பற்ற வச்சுட்டு அந்த செரட்டை சொல்லுவாங்கள்ல, தேங்காவோட மட்டையாக சம்திங், அதையும் வந்து ஹீட் பண்ணி போட்டுருவாங்க. இப்போ வந்து இந்த சிக்கனை எடுத்துகிட்டு இந்த மசாலா வச்சுருக்கோம்ல, அதை ஃபுல்லாக மேரினேட் பண்ணிக்கிறோம். ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல, அப்படியே ஜஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த மாதிரி க்ரில் இருக்குல்ல, க்ரில் இதுன்னு சொல்லுவாங்க, க்ரில் பண்ணுறது ஹேண்டி இது, அதை வந்து வச்சு அதில் சிக்கன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே ஆட் ஒன்று ஒன்றா வச்சு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த சார்கோல் ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து அப்படியே ஹீட் ஆகிருக்கும், அதில் வந்து அப்படியே வச்சு எடுத்துருவாங்க. இப்படியே க்ரில் பண்ணிடுவாங்க இதுலேயே. ஆக்சுவலி இன்னும் கொஞ்சம் ஆகணும், இதுக்கப்புறம் தான் அந்த பாருங்கள் எவ்வளோ ஹீட் ஆகிருக்கு பாருங்கள், எவ்வளோ புகை வருது பாருங்கள். ஸோ இப்படியே வீட்டிலே நம்ம நார்மலாக பண்ணிடலாம். இது பாருங்கள், இதெல்லாம் அவங்க பண்ணுறது, நான் எனக்கெலாம் இதெல்லாம் பண்ண தெரியாது. ஸோ mandi rice, இந்த க்ரில்லு எல்லாருமே ஜென்ஸ் தான் பண்ணுவாங்க எங்கள் வீட்டில். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த ஆனியன் எதுக்குன்னா, நாங்கள் மாசி சம்பல் சொன்னோம்ல, அதுக்கு எவ்வளோ ஆனியன்ஸ் தேவையோ, எவ்வளோ ஆக்சுவலி எவ்வளோ பவுடர் தேவையோ அவ்வளோ ஆனியன் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும், அதுதான் மெயினு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், க்ரில்லு திருப்பி எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு, கடைக்கே போக தேவையில்ல. ஸோ இந்த mandi ரைஸ்க்கு வந்து தேவை ஒரு சட்னி செய்வாங்க, நார்மல் தான். வெங்காயம், தக்காளி, க்ரீன் சில்லி, பூண்டு இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுக்குவோம், அவ்வளோதான். அப்புறம் வினிகர் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடணும், அவ்வளோதான். இந்த சட்னி தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த மந்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. ஆக்சுவலி ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும் சீக்கிரமாக. ஸோ அதையும் வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இப்போ அவங்க பாருங்கள், தந்தூரியாக தந்தூரி Chicken வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ஃபஸ்ட்டு பேட்ச்சு, அதை போட்டாங்க. இந்த சட்னி அவ்வளோதான், அதான் தண்ணி போட்டு அரைச்சிட்ருக்காங்க, அவ்வளோதான். இப்போ செகண்ட் பேட்ச் வச்சுட்டு அதையும் வந்து தந்தூரி இதில் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிச்சு. இப்போ ஃபைனலாக வந்து அதான் ட்ரைடு நட்ஸ் இருக்குல்ல, அதை நெய் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கிற mandi rice Chicken மேலே அப்படியே கொட்டிடணும். ஸோ அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இல்லாட்டி எப்பயுமே நல்லாவே இருக்காது. இந்த வாட்டி செம்ம சூப்பராக இருந்துச்சு. எங்கள் அண்ணன் பையனும் இதை தான் சாப்பிடுவான், briyani கூட சாப்பிட மாட்டான், இதை நல்லா சாப்பிட்டான். அதுக்கப்புறம் இப்போ வந்து மாசி சம்பலுக்கு வந்து ஆனியன்ஸ் இருக்குல்ல, அதை ஃப்ரை பண்ணணும். நம்ம ஒன் கேஜி டூ கேஜி எவ்வளோ வேணாலும் இருக்கணும், ஃப்ரை பண்ணணும். அதுதான் அந்த சம்பலுக்கு இந்த ஆனியன் தான் தேவை. நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் இது. இந்த மாதிரி ஃப்ரை ப்ரௌனிஷ், ரொம்ப தீயக்கூடாது, கரெக்ட் அளவில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இருக்குது இது கருவேப்பிலை இருக்குல்ல, அதையும் ஃப்ரை பண்ணிட்டோம். இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும்தான் ஃப்ரை பண்ணணும். மற்றது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்துக்கணும். ஃப்ளேக்ஸுக்கு ஒன்றும் வாங்கலாம் தேவையில்லை, நம்மளே அந்த மிளகா இருக்கும்ல, அதை மிக்சியில் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து சால்ட் ஆட் பண்ணிடணும். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இதுதான் மாசி சம் மாசி மாசி இருக்குல்ல, ட்ரைட் ஃபிஷ்ஷு, இதுவும் கருவாடு மாதிரி தான். ஆக்சுவலி இது மரக்கட்டை மாதிரி இருக்கும். இந்த வாட்டி பவுட்ரு வாங்கி வச்சுருக்காங்க, எங்கேயா கிடச்சிருக்கும், அதனால இந்த பவுட்ரு ஆட் பண்ணுறாங்க. இல்லாட்டி அந்த மாசி ஸ்டிக் இருக்குல்ல, அந்த அதை வந்து அரைச்சி அதை போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாசி பவுட்ரை வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே உடச்சி விடணும். பிசைஞ்சிட்டே இருந்தோன்னா அப்படியே பவுட்ரு ஆயிரும், எல்லாமே மிக்ஸ் ஆகிட்டு அப்படியே பவுட்ரு ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து இது இருக்குல்ல லெமன் ஜூஸு, இந்த லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணணும். கெட்டெல்லாம் போகாது, வெளியே தான் வச்சுருப்போம் நாங்கள், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்க தேவையே இல்லை. ஸோ இதில் வந்து தண்ணி மட்டும் அந்த லெமனில் உள்ளது மட்டும்தான். ஸோ அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், பிசையணும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு சுகர் போடுறோம். எல்லாமே நம்ம டேஸ்ட்டு எப்படி இருக்கோ அதை பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது மட்டும்தான் இந்த மாசி சம்பலோட ரெசிப்பியே. இந்த இன்க்ரீடியன்ட் வச்சு தான் பண்ணணும். ஸோ அப்படியே கையில் பிசைஞ்சு பிசைஞ்சு உடச்சி விட்டுட்டோன்னா நம்ம ரெடி, மாசி சம்பலும் ரெடி. ஸோ ஃபைனலாக ரெண்டுமே ரெடி. எங்கள் அப்பா வந்து இப்போ மாசி இது இருக்குல்ல mandi rice, அதை ஆட் பண்ணிவிட்டு இந்த மாசி சம்பல் போட்டால் இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா Chicken இருக்குல்ல நம்ம ஃப்ரை பண்ணது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இது இருக்குல்ல மாசி சம்பல், அதை வந்து அப்படியே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டார். ஸோ அதையுமே ஒரு லேயராக வச்சு ஃபஸ்ட்டு Chicken லேயர் முடித்ததுக்கப்புறம் அந்த மாசி சம்பல் இருக்குல்ல, அதை எடுத்து அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாங்க. ஆக்சுவலி இந்த மாசி சம்பல் போட்டு சாப்பிட்டனால தான் நல்லா இருந்துச்சான்னு தெரில, அப்பா செம்மையாக இருந்துச்சு. briyani யே தோற்றுரும் போல் இது சாப்பிட்டதில்ல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்மளோட டிஷ் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இதுதான் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. மயோனிஸ் யூஸ் பண்ணுவாங்க, இல்லாட்டி இந்த தக்காளி இதுவும், இல்லாட்டி புதினா சட்னி, அவ்வளோதான். இப்போ என் ஹஸ்பண்டுக்கு சாப்பிட கொடுத்துருக்கோம், அவர் பேசுகிறாரு, ஆனால் அதெல்லாம் கட் பண்ணியாச்சு. அதுதான் ஃபைனலாக சாப்பிட்டாச்சு ரெண்டு பேருமே, எல்லாருமே சாப்பிட்டாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.